பட்டா பதிவிறக்கம் செய்வதில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் காங்கிரசார் மனு. ஈரோடு மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் திருச்செல்வம், மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ் ராஜப்பா மற்றும் ஏராளமான காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். ஈரோடு மாவட்டம் முழுவதும் பட்டா ஆன்லைன் பதிவிறக்கம் செய்வதில் உள்ள குளறுபடிகளால் நிறைய பத்திரங்கள் கிரயமாகாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் இடம் வாங்குபவர்களும் விற்பவர்களும் மிகவும் சிரமம் படுகின்றனர். திருமணம், மருத்துவ செலவு ஆகியவற்றுக்காக இடம் விற்பவர்கள் பட்டா ஆன்லைனில் பதிவிறக்கம் செய்யாததால் தன் தேவைக்கு பணம் கிடைக்காமல் சிரமப்படுகின்றனர். மேலும் அரசுக்கு வருவாய் இழப்பும் ஏற்படுகிறது. எனவே இதிலுள்ள குறைகளை நிவர்த்தி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அவர்கள் அளித்த மனுவில் கூறப்பட்டிருந்தது.